என் பொண்ணு பர்த்டேக்கு நான் எடுத்த பொருள் என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் ப்ளஸ் வந்து பில்லோட உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் லாபம்ன்றது சின்ன நகைக்கு நான் சொல்றேன். இதுவே இருபது சவரன் முப்பது சவரன்றப்போ ரொம்ப பெரிய நகைக்கு கூட நான் அதிகமான லாபம் கிடைக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பீமால தான் எடுப்பேன். ஸோ இந்த டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீமால தான் எடுத்திருக்கேன். ஸோ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்லையும். Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என் பொண்ணு பர்த்டேக்கு நான் எடுத்த பொருள் என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் ப்ளஸ் வந்து பில்லோட உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்ல ஒன்று டு ஒரு ரெண்டு பவுன் கிட்ட எடுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வருஷத்துல ஈஸியா நான் சொன்ன மாதிரி நீங்க ஒரு பவுன்ல இருந்துட்டு ஆஹ் குறைஞ்சது ரெண்டு பவுன் வரையும் முயற்சி பண்ணி எடுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் பண்றது, என் ஹஸ்பண்ட்டை போய் நான் தங்கம் அப்படிங்கிறதையே சும்மா பேசினாலே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருது. ஸோ அவங்க கிட்ட நீங்க சொல்லி புரிய வைங்க. ஃபர்ஸ்ட் அப்படி புரிய வச்சா மட்டும்தான், அவங்க அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் நம்மளால வந்துட்டு அடுத்தடுத்து அவங்க கிட்ட வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நம்ம கேட்க முடியும். ஸோ தங்கம் வாங்குறது, இதை வந்து ஜென்ஸ் யாராச்சும் பார்த்தாலும் கூட நான் சொல்றேன், தங்கம் சேமிக்கிறதுங்கிறது ஒரு சேவிங்ஸ். அது வந்து ரொம்பவே அதிகமான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு சேவிங்ஸ். ஸோ இது வந்து கேர்ள்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ஆடம்பரம் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம செலவுகள் நீங்க ஃப்ரிட்ஜு, அந்த டிவி அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து வீட்டுல கேட்காங்க அப்படின்னா நீங்க சண்டை போடலாம். மற்றபடி வந்துட்டு வீட்டுல இருக்கவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கோல்டு சீட்டு போடணும், இல்ல வந்து பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஒரு கோல்டு காயின் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா உங்ககிட்ட அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க கொடுங்க. அவங்க ஒரு சேவிங்ஸ்க்காக தான் இதை பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க ஃபியூச்சர்ல புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறத நான் ஒரு ரெக்வஸ்டா சொல்றேன். ஸோ எல்லாருமே வந்துட்டு அவங்க கிட்ட சொல்லி புரிய வைங்க. உங்க வீட்டுல இருக்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு நீங்க தான் சொல்லி புரிய வைக்கணும். இந்த மாதிரி நம்ம சிறுக சிறுக சேமிச்சாதான் ஃபியூச்சர்ல அந்த நகையெல்லாம் வச்சு நம்ம ஒரு கோல் வச்சிருப்போம்ல, வீடு வாங்கலாம் லேண்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு, அந்த விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கரெக்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போ போய் நம்ம யார் கையும் எதிர்பார்க்க வேண்டாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து காசு கட்டி சேமிக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த காலத்துல நம்ம வந்து ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ கொண்டு போயிட்டு நம்ம நகை எடுக்க முடியாது. இப்பவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்சோம்னா ஃபியூச்சர்ல நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்துட்டு பேசுற வார்த்தைகள் எல்லாமே யூஸ்ஃபுல்லான வார்த்தைகளா பேசுங்க அவங்க கிட்ட. ஸோ அப்படி நீங்க பேசும்போது அவங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. ஸோ அப்படி புரியுற டைமிங் பார்த்து நீங்க பேசுங்க. ஸோ வேலைக்கு அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கும் போதோ அந்த டைமிங்லாம் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நீங்க மேபி வந்துட்டு சீட்டு போட அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அதுக்கு வந்து கேட்கிற டைமிங் இருக்கு. வேலைக்கு அவசரமா கிளம்பி போயிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒர்க் டென்ஷன் தான் இருக்கும். ஸோ அதை போய் தான் பார்க்கணும்னு நினைச்சா அவங்க ஒரு தாட்ல கிளம்புவாங்க. ஆனா அந்த டயத்துல போய் காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு நீங்க கேட்க கூடாது. அதே மாதிரி வீட்டுக்கு வந்த உடனேயும் வந்து பாத்தீங்கன்னா உடனே காசுங்கிறத ஆரம்பிக்க கூடாது. வந்த உடனே அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டு கிப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கும் தெரியும்ல நம்ம இந்த டயத்துல ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க, சாப்பிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த டைம் பார்த்துட்டு இந்த மாதிரி நகை சீட்டு கட்டணும், இந்த மாசம் டேட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு டேட் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒன் வீக் முன்னாடியே நீங்க சொல்லிடணும். அப்பா டேட் வந்துருச்சுப்பா, நம்ம நகை சீட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒன் வீக்குக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அந்த டைமிங் வரும்போது உங்களுக்கு கையில காசு வந்துடும். இதுவே கரெக்டான டேட் வர்றப்பயே நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு நகை சீட்டு கட்டணும், இன்னும் டேட் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தை கொண்டு உண்டாக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏண்டா போட்டோன்ற வெறுப்பு அவங்களுக்கும் ஆரம்பிச்சிடும். நம்ம நம்ம வந்துட்டு ஓகே சொன்னனால தானே போட்டாங்க, ஸோ நம்ம ஓகேவே சொல்லாம இருந்திருக்கலாம், இப்படி போட்டு டென்ஷன் படுத்துறாங்க, டார்ச்சர் பண்றாங்க, காசு காசுன்னு போட்டு இம்சப்படுத்துறாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா அடுத்து நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் அவங்க சேவிங்ஸ் பண்றதா இருந்தாலுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அதை ஸ்மூத்தா நம்ம ஹேண்டில் பண்ணி போகணும். ஸோ நமக்கு வந்து மாசம் மாசம் காசு வேணும். அதுவும் பாத்தீங்கன்னா நகைசீட்டை பொறுத்தவரையும் ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரையும் கட்டிக்கலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பத்தாம் தேதியில இப்ப ஏழை சீட்டு குலுக்கு சீட்டுனா ஒரு ஒன்னாம் தேதி டு பத்தாம் தேதிக்குள்ள குலுக்கிடுவாங்க. நம்ம அதனால அந்த காசை கொடுத்தே ஆகணும். ஆனா நகை சீட்டை பொறுத்தவரையும் நம்ம ஒன்னாம் தேதி முப்பதாம் தேதியில இருந்து எந்த டேட்ல வேணாலும் நம்ம நகை சீட்டை கட்டிக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்க வந்துட்டு அவங்க கிட்ட சொல்லும் போது ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ள கட்டணும் அப்படிங்கறத சொல்லுங்க. இல்லப்பா ஒரு பதினஞ்சாம் தேதிக்குள்ள தந்துடுறேன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு தானே தெரியும் ஒன்னாம் தேதி இருந்து முப்பதாம் தேதி கட்டுறது அப்படிங்கிற மெத்தடு நமக்கு தெரியும். அவங்களுக்கு வந்துட்டு ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ள கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் என்ன இருக்கும். சோ அவங்க கிட்ட நீங்க ரிமைண்ட் பண்ணுங்க. ரிமைண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கொடுக்கணும் கொடுக்கணும் மட்டும் சொல்லுங்க. அதை வந்து டார்ச்சர் மாதிரி பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கனாலே கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு வந்து கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம். இதை நான் ஆரம்பத்துல பண்ணியிருக்கேன். நகை சீட்டு புது போட்ட புதுசுல வந்து பாத்தீங்கன்னா நான் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். வீட்டுல க கட்டணும் கட்டணும் ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு என்ன சொல்றது ரொம்ப வேகம் அப்படிங்கிற விஷயத்துல பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. என்ன இப்படி பண்ற, இப்படிலாம் நீ பண்ண மாட்டேன், ஏன் இப்படி பண்றன்ற மாதிரி வீட்டுக்குள்ள நிறைய சண்டைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்கிட்டேன். அதுவுமே அவர் தான் என்னை புரிய வச்சார். நகை சீட்டு உனக்கு தேவை தானே, அந்த அமௌண்ட்டை நான் கொடுத்துறேன், அதை போட்டு ப்ரெஷர் பண்ணாத, டென்ஷன் படுத்தாத, நான் ஒர்க் ப்ரெஷர்ல இருப்பேன், வேலைக்கு போனாலும் போன் அடிச்சு காசு போடுங்கிற, வீட்டுக்கு வந்தாலும் காசு போடுங்கிற, சாப்பிடும் போது காசு போடுங்கிற, எப்ப பாரு இப்படி பேசிட்டு இருந்தானா எப்பதான் நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை பேசுறது எப்போ, இல்ல பிள்ளைகளை வந்து கவனிக்கிறது எப்போ, எப்ப பாரு இதே பேசிட்டு சண்டை சண்டைன்னு வருது அப்படிங்கிற மாதிரி எனக்கும் தோணுச்சு அவங்களுக்கும் தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த பேச்சே வந்துட்டு விட்டுட்டேன். எனக்கு காசு மட்டும் ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி போட்டுக்கோங்க, நான் ரிமைண்ட் மட்டும் பண்றேன், நான் அதை சிம்பிளாவே நான் சொல்லிடுவேன், எனக்கு காசு போடுங்க அப்படிங்கிறதோட நான் முடிச்சிருவேன். அவங்க வந்துட்டு சரி இன்னைக்கு முடியல இல்லைன்னா நாளைக்கு போடுறேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ ஓகே அக்செப்ட் பண்ணிடலாம். ஆனால் எனக்கு முப்பதாம் தேதிக்குள்ள போட்டுருணும், முப்பதாம் தேதி தாண்டுச்சுன்னா நான் சண்டை தான் போடுவேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுவேன். ஸோ சண்டைலாம் போடாமலாம் இருக்க மாட்டேன். ஸோ அதுவும் சண்டை போடுவேன். பட் வந்து இந்த மாதிரி நான் வந்துட்டு அந்த ஒன்னாம் தேதியில முப்பதாம் தேதிக்குள்ள போடுறதுக்கு அவங்களுக்கு டைம் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க வந்துட்டு அவங்க ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போட்டிருக்காங்க, இவங்க பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போட்டிருக்காங்கலாம் கம்பேர் பண்ணாம உங்களால எவ்வளவு முடியுமோ ஆயிரம் ரூபாய் சீட்டா ஓகே, ஐநூறு ரூபாய் சீட்டா அக்செப்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சிறுதுளி பெருவெள்ளன்ற மாதிரி தான் சிறு சிறுக நீங்க ஸ்டார்ட் பண்ண. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பீமால தான் எடுப்பேன். ஸோ இந்த டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீமால தான் எடுத்திருக்கேன். ஸோ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்லேயும் நாங்கள் கோல்டு எடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்லேயும் எடுப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுப்பேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சீட்டு போட்டு அந்த பதினோரு மாதம் முடிஞ்சு பன்னெண்டாவது மாதம் நான் எடுக்க மாட்டேன். பன்னெண்டாவது மாதம் இப்போ எடுத்துக்கலாம், பட் டிசம்பரில் நான் எடுக்க மாட்டேன். நான் போயிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு ஜனவரியில் எடுப்பேன், நியூ இயருக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அந்த நகை கட்டுன டேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான். ஸோ ஜனவரியில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக ஜனவரி ஒன்றாம் தேதி போய் எடுத்துருவேன் நியூ இயருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சில் எடுப்போம். மார்ச்சில் எதுக்காக எடுக்கிறோன்னா பாப்பாவோட பர்த்டேக்காக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சில் ஒரு தங்கம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பர்த்டே அப்போ போயிட்டு நாங்கள் எடுத்தது தான் இந்த இது. ஸோ இதில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி பில்லை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எடுத்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் தான் எடுத்திருக்கேன். ஸோ வட்ட வட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே அதுக்கெல்லாம் வந்துட்டு கோல்டு காயின் சேமிக்கணும் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், நானும் என் ஹஸ்பண்டும் சேர்த்து. ஸோ இது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. கோல்டு காயின் சேமிக்கிறதுன்றது இந்த மாதிரி விஷயத்துல தான் நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து சீட்டு போட்டு நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணதே கிடையாது. ஸோ நீங்கள் மேபி சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஜுவல்லரியாக எடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரையும் கொடுப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு அந்த அதுக்கு போயிட்டு கோல்டு காயின் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த எயிட்டீன் பர்சன்டேஜில் த்ரீ பர்சன்டேஜுக்கு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரீங்க கோல்டு காயின் வாங்கினீங்கன்னா. பேலன்ஸ் இருக்க ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வேஸ்ட்டு தான். ஸோ அந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்தீங்கன்னா மேபி அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் கோல்டு சீட்டு போட்டிருக்கிறதுக்கு போயிட்டு கோல்டு காயின் எடுத்துட்டு ரெடி காசு கொண்டு போயிட்டு நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்தீங்கன்னா எவ்வளோ தூரம் லாஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கால்குலேஷன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ அதனால வந்துட்டு சீட்டு போட்டிங்க ஜுவல்லரியாக எடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல், அதாவது வீட்டில் வந்து பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுறவங்க அந்த டைமிங்கை யூஸ் பண்ணிட்டு, ஏன்னா வருஷத்தில் ஒன் இயரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் தான் வருது. ஒரு வெட்டிங் டேன்றது ஒரு டைம் தான் வருது, பர்த்டேங்கிறது ஒரு டைம் தான் வருது, அது வருஷத்தில் ஒரு டைம் தான் வருது. ஸோ அப்படி வரும்போது அந்த டைமிங்கில் வந்துட்டு பதினோரு மாதம் நம்ம சேர்த்து வச்சா கூட ரெண்டு கிராம் வாங்கிடலாம். ஆயிரம் ஆயிரம் ரூபாயை நம்ம சேர்த்து வச்சா கூட ரெண்டு கிராம் தாராளமாக வாங்கிடலாம். பட் நம்ம அதுக்கு வந்து ட்ரை பண்ணுறதே கிடையாது. ஸோ அதனால ஒரு இந்த வருஷத்துலேருந்து ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட பர்த்டேக்கு எடுங்க. இல்லை உங்கள் ப உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃபுக்கு எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட பர்த்டேக்கு வந்துட்டு எடுத்து கொடுங்க. வீட்டில் இருக்க வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணணும்னா அவங்க வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டோட பர்த்டே இல்லைனா அவங்களோட ரெண்டு பேரோட சேர்த்து வெட்டிங் டே இல்லை உங்கள் பிள்ளைகளோட பர்த்டே அந்த மாதிரி இதுக்கு நீங்களும் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் பண்ணிட்டு அதுல இருந்துட்டு ஒரு கோல்டு காயின் மாதிரி எடுத்து கொடுங்க. ஸோ இது வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே, அச்சய திருதி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு கோல்டு காயின் வாங்குறத ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்கோம். அது மூலமாக நான் கோல்டு காயின் சேமிச்சிட்ருக்கேன்.
ஸோ எத்தனை கிராம் சேவ் ஆயிருக்குன்றது எனக்கும் கரெக்டாக தெரில. ஸோ நானே வந்துட்டு பார்க்கல. ஏன்னா வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வேறு சேர்ந்தது வச்சது எதுவுமே எனக்கு தெரியலை. ஸோ எல்லாமே சேர்த்து எவ்வளோ கோல்டு காயின் இருக்குது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுற. ஒரு ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி இந்த காயினையும் சேர்த்து நான் மொத்தமாக எவ்வளோ காயின்ஸ் வந்துட்டு என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக போடுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா twenty four carat gold coin தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா twenty four carat gold coin தான் நான் போன வருஷத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டரோட டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் வந்து வேல்யூ அதிகம். ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டும் அதிகமாக தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டரே வாங்கிட்டேன். டுவெண்ட்டி டூ கேரக்டர்ன்றது நார்மலாக நம்ம நைன் ஒன் சிக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் அதுவும். அந்த அதனால நான் twenty two carat gold coin வாங்காமல் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டரே வாங்க ஆரம்பிச்சு இப்போ நான் ரீசெண்டாக அதுதான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதோட பில் டீட்டெயில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அப்புறம் காயினை நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நான் காயின் வந்துட்டு ஏற்கனவே twenty four carat gold coin நான் வச்சிருக்கனால அதே காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மீன் பண்ணி பேசுகிறீங்க. ஸோ நான் பில்லு ஒவ்வொரு டைமும் நான் பில் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அதில் டேட் பாருங்கள், அதில் வந்து ஒன் கிராம் சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னே மென்ஷன் பண்ணியிருக்கும். ஸோ அதையும் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது ஒரு பில்லை வந்துட்டு அடித்து இங்கே பெய்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டுலாம் இப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் டீட்டெயில் பார்க்கும்போது பில்லில் என்ன டேட் போட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ வந்து இதில் பாருங்கள், என்னோட பொண்ணோட பர்த்டே வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து, நாங்கள் வந்து டுவெண்ட்டி தேர்டில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணோம். இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி தேர்ட் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போயிட்டு நாங்கள் வாங்கினோம். டுவெண்ட்டி ஃபோரோட கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா, இருபத்தி நாலு கேரக்டர் கோல்டு காயினோட ரேட்டு. ஸோ இங்கே பாருங்கள், standard gold twenty four carat. So one gram தான், கரெக்டாக ஒன் கிராம் ஒன் கிராம் போட்டுட்டு ஒன் கிராம் ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போதா, இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாப்பாவோட பர்த்டே வந்துட்டு இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நாங்கள் எடுத்திருக்க காயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராமு ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது. அதுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க, மற்றபடி வேறு எந்த வேல்யூவும் போடலை. ஸோ த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் இரநூத்தி ரெண்டு ரூபா, இந்த பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ன்றனால இரநூத்தி மூணு ரூபா வரும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் கிட்ட வந்துருச்சு. ஒன் கிராம் வந்துட்டு twenty four carat gold coin வாங்கினது. இதுவே நீங்கள் டுவெண்ட்டி டூ கேரக்டர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு தான் வந்திருக்கும். இது டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்ன்றனால நமக்கு கொஞ்சம் கூட வந்திருக்கு. ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபா டிஃப்ரெண்ட் எப்பயுமே ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டரோட பார்க்கும்போது, கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஐநூறுரூபா கிட்ட அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நார்மலாக டுவெண்ட்டி டூ கேரக்டர் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து இந்த அளவு வந்திருக்காது. அதாவது ஏழு ஏழு ரூபாய் கிட்ட தொட்டிருக்காது, ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வந்திருக்கும். இது டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் எடுத்தனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய் தொட்டுருச்சு. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு ரேட் வந்து பீக்கில் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ வந்துட்டு அது என்ன சொல்கிறது, அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு ஒழிசு குறையிறதுக்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவு நீங்களாம் வந்துட்டு கோல்டு வந்து சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மேபி உங்களுக்கு இந்த இன்சென்டிவ், தீபாவளி போனஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கிது, ரெடி கேஷ் எனக்கு வந்துட்டு ஒரு கையில் வந்துட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காசுலாம் கொண்டு போயிட்டு கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் போய் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்க, இப்போ இருபதாயிரம் கொண்டு போகிறீங்க, நம்ம ஒரு வந்து அரை பவுனுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம்னு நினச்சி போவீங்க. ஆனால் நீங்கள் அரை பவுன்றப்போ நாலு கிராம் நாலு கிராம் கிட்ட எடுத்துகிட்டு வரலாம்னு நினச்சி போவீங்க இருபதாயிரத்தை கொண்டு போய். ஆனால் கண்டிப்பாக முடியவே முடியாது. ஒரு ரெண்டு கிராம் எடுக்கிறது, ரெண்டு ரெண்டரை கிராம் வேணால் எடுக்கலாம். அவ்வளோ இது வேஸ்ட் ஆயிடும். ஏன்னா அதில் வேஸ்டேஜுன்ற பேரில் அதிகமாக போடுவாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க. வேஸ்டேஜ் அதிகமாக ஆகும்போது உங்களுக்கு ஜிஎஸ்டியும் அதிகமாகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு அந்த மாதிரி ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கணும்னா கோல்டு காயினாக எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து இல்லை நான் ஜுவல்லரியாக தான் எடுக்கணும், எனக்கு வேஸ்டேஜும் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ரெடி கேஷ் ஒரு இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை டெபாசிட் பண்ணிடுங்க. டெபாசிட் மீன்ஸ் லெவன் மந்த்து நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கணும். அதுக்கு பத்திரம் போட்டு நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கிராம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே பாண்டில் டீட்டெயில் எழுதி கொடுத்துருவாங்க அந்த பத்திரத்தில். ஸோ அந்த பாண்டில் எழுதி கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பத்திரத்தை லெவன் மந்த் வீட்டில் வச்சுட்டு லெவன் மந்த் கழிச்சு அந்த பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆஃபர்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். அன்னைக்கு வந்துட்டு உங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா இருபதாயிரம் அப்படின்னா அந்த இருபதாயிரத்துக்கு இன்னைக்கு கோல்டு ரேட் கால்குலேஷன்ஸ் பண்ணி எவ்வளோ கிராம் வருமோ அதை வந்து ஆட் பண்ணி பத்திரத்தில் எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஜுவல்லரியாக எடுக்கணும் அப்படின்னாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா பழைய நகையெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பழைய நகையை போட்டுட்டு புதுசாக எடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு பத்து சவரன் இருக்கா, பத்து சவரன் எல்லாம் போட்டுட்டு மேற்கொண்டு ஒரு அஞ்சு சவரன் சேர்த்து பதினஞ்சு சவரன் நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கணும் எடுக்கணும்னு நினச்சி போவாங்க. அந்த பத்து சவரனை போட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு எட்டு சவரன் ஏழு சவரன் தான் இருக்கும் மேபி வந்துட்டு. ஏன்னா வந்துட்டு அழுக்கு அது இதுன்னு சொல்லி லெஸ் பண்ணிடுவாங்க.
அதுவே நீங்கள் பத்து சவரன் கொண்டு போயிட்டு பதினோரு மாதம் கழிச்சு நீங்கள் எடுக்கணும். இப்போ வந்துட்டு ரெண்டு சவரன் அழுக்கு இருக்குது, அது இருக்குது. இப்போ பத்து சவரன் நீங்கள் கொண்டு போறீங்க அப்படின்னா அந்த பத்து சவரனில் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிராம் கிட்டவோ அந்த மாதிரி கழிச்சு உங்களுக்கு வந்துட்டு பேலன்ஸ் இருக்க நகையை போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த நகைக்கு வந்து நீங்கள் நகை எடுத்துக்கலாம். இப்போ பத்து சவரனில் வந்துட்டு மேபி ஸ்டோனு அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குன்னா ஒரு ஒரு சவரன் போயிடுச்சுன்னா ஒம்பது சவரன் எடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒம்பது சவரனுக்கு நீங்கள் ஒம்பது சவரன் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கான வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கட்டணும், ஜிஎஸ்டி கட்டணும். அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒம்பது சவரனுக்கு வேஸ்டேஜ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புது நகையாக ஒம்பது சவரன் எடுப்பீங்கல்ல, அது வந்து கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்காக எடுக்கணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு போடும்போது உங்களுக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது அந்த மாதிரி வந்துட்டு அமௌண்ட்டு போயிடும். அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பவுன் கிட்ட உங்களுக்கு லாஸ் ஆயிரும். கையில் அமௌண்ட்டை கட்டினாலும் சரி, நீங்கள் நகையாக எடுத்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒம்பது சவரன் எடுக்கிற இடத்துல எட்டு சவரனாக வந்துடும். அதுவே நீங்கள் ஒம்பது சவரன் அப்படியே ஒம்பது சவரனாக எடுத்துட்டு வரணும்னு நினைக்கும் போது நீங்கள் நகையை கொண்டு போயிட்டு அப்படியே பத்து சவரன் கொண்டு போறீங்களா, பத்து சவரனை வந்துட்டு உருக்கி அந்த இடத்துலயே வந்து பத்திரத்துல எழுதி கொடுத்துருவாங்க. எழுதி கொடுத்து பத்து சவரனில் வந்துட்டு ஒரு கிராம் அழுக்கு போயிடுச்சு, பேலன்ஸ் இத்தனை கிராம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருவாங்க. இத்தனை கிராம நீங்க பதினோரு மாசம் கழிச்சு வேஸ்டேஜே இல்லாம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு பெனிஃபிட்டாக தான் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கணும், முன்னாடியே வந்துட்டு பிளா பிளான் பண்ணிக்கணும். உங்கள் பொண்ணுக்கு எப்போ நீங்கள் வந்துட்டு அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா லெவன் மந்த்து வந்து கண்டிப்பாக கம்பல்சரி டைம் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போ போய் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா லெவன் மந்த் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்போ உங்கள் பொண்ணுக்கு மேரேஜ் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்போயே நீங்கள் பிளான் பண்ணிடணும். இப்போது நகையை கொண்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடணும், அப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு எடுத்தால் நமக்கு லாஸ் ஆகும், ஓகே டெபாசிட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ எப்பயுமே இந்த மாதிரியெல்லாம் யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் லாபம்ன்றது சின்ன நகைக்கு நான் சொல்கிறேன். இதுவே இருபது சவரன் முப்பது சவரன்றப்போ ரொம்ப பெரிய நகைக்கு கூட நான் அதிகமான லாபம் கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு நகைக்கடைக்காரங்களும் செய்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. தெரிஞ்சவங்க அந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுக்காம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த விஷயத்து மூலமாக நிறைய லாபம் அடைஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நமக்கு இப்படி தான் நம்ம லாபத்தை வந்துட்டு அடைஞ்சிக்க முடியும். நகை ரேட்டை வச்சு நம்ம லாபம் அடையவே முடியாது. ஏன்னா அது நகை ரேட்டு குறையும் குறையும்னு எதிர்பார்க்கறதெல்லாம் வேஸ்ட்டு. அப்படியே குறைஞ்சாலும் மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி தான் குறையும். சில டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் குறையும், அப்புறம் சடனாக அதிகமாக ஏறும். அதனால நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நகை ரேட்டை வச்சுலாம் நீங்கள் குறைஞ்சு டக்குன்னு போய் எடுக்கணும்லாம் எதிர்பார்க்குறது வேஸ்ட்டு.
ஸோ லாபமாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி டெபாசிட் பண்ணி வைக்கலாம், இல்லை நகை சீட்டு போட்டு எடுக்கலாம். இப்படி எடுக்கிறது மூலமாக தாங்க நமக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு உடனே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாஸ் ஆகும். ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போனீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய்க்கு தான் நகை எடுத்திருப்பீங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் கட்டிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த ஒரு லட்சத்தை கொண்டு போயிட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்துக்குமே நகை எடுத்துட்டு வந்திருப்பீங்க. கடைசி நேரத்தை அந்த பதினோரு மாதம் நகை எடுக்க போகும்போது நீங்கள் வந்துட்டு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாலாம் ஜிஎஸ்டி வந்துட்டு நமக்கு வந்துட்டு போடல, த்ரீ பர்சன்டேஜ் தான் போடுறாங்க. அப்படிங்கிறப்ப அது வந்து பெரிய லாஸ் கிடையாது. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ கோல்டு காயினை பார்த்துடலாம். ஸோ நான் எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. மேபி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரே கடையில் வாங்குங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பீமாவில் twenty four carat gold coin தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், Bhima one gram gold triple nine போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா twenty four carat gold coin. இதில் வந்து எந்த கலப்படமுமே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரக்டர் இருந்தது நைன் ஒன் சிக்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அந்த பேலன்ஸ் இருக்க உலோகங்கள் வந்துட்டு செம்பு அந்த மாதிரி உலோகங்கள் அதில் வந்து கலந்துருப்பாங்க. அதனால தான் அது நைன் ஒன் சிக்ஸும் இதில் வந்து ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க, பியூர் தங்கன்றனால. ஸோ இது ஒரு சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் அசசி சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டு வெயிட் வந்து ஒன் கிராமு. ஸோ டாலரன்ஸ்ன்னு சொல்லிட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து அந்த டூ இது போகும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதனால தான் ட்ரிபிள் நைன் போடாமல் தௌசண்ட் அப்படின்ற போடாமல் ட்ரிபிள் நைன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஎஸ் ஸ்டாண்டர்டு அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதாங்க இந்த மாதிரி அட்டையில் தான் கொடுப்பாங்க. பீமாவில் வந்து இப்படி தான் கொடுக்குறாங்க. மற்ற ஷாப்பில் எப்படி twenty four carat gold coin கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பீமாவில் இப்படி தான் கொடுக்குறாங்க. நான் இப்படியே தான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் இதை எதுக்கு வெளியில எடுத்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அதை என்ன பண்ண போகிறேன். ஸோ அதனால் அப்படியே வச்சுருக்கேன். மேபி அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு குறிப்பிட்ட இது சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அது எனக்கே வந்து என்ன லிமிட்டு அப்படிங்கிறது தெரியல. பட் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை சவரன் ரெண்டு சவரன் சேர்ந்துருக்கு. ஆனால் வந்து இன்னுமே எனக்கு அதை எடுத்து போடணுன்ற எண்ணம் வரவே மாட்டேங்குது. கோல்டு காயின் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அது என்னன்னு தெரியல, பார்க்கலாம். மேபி வந்துட்டு லாங் டேர்மாக சேவ் பண்ணலான்ற கூட எண்ணம் எனக்கு இருக்குது. பாப்பாவோட மேரேஜ் வரையும் அப்படியே கோல்டு காயின் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் எடுக்க போகிறது அப்படிங்கிறது கண்டினியூ தான். பாப்பா பர்த்டே பர்த்டே கண்டிப்பாக எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது கண்டினியூ தான். அப்போ எதுக்கு போடணும், ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஒரு இது ஐடியா இருக்குது. இன்னும் என் ஹஸ்பண்ட்லாம் வந்துட்டு எவ்வளோ காயின் சேர்த்துருக்கேன்லாம் கேட்டாங்க. நான் எதுவுமே சொல்லலை, யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லிக்கல. வாங்குறத அப்படியே போட்டுச்சு. அதான் சொல்கிறல, எனக்கே வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்துட்டு பார்க்கும்போது ஒன்றரை சவரனோ ரெண்டு சவரனோ சம்திங் எனக்கு தெரியல.
ஆனால் கண்டிப்பாக ரெண்டு சவரன் கிட்ட ஒட்டி இருக்கும். ஸோ இந்த வருஷமும் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்ச்சில் எடுப்போம், ஏப்ரலில் எடுப்போம், மேல ரெண்டு எடுப்போம், ஜூனில் ஒன்று எடுப்போம். அடுத்து வந்து ஜூலை எடுக்க மாட்டோம், ஆகஸ்ட் எடுக்க மாட்டோம், செப்டம்பரில் எடுப்போம். ஸோ எது எதுன்னு உங்களுக்கே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எல்லாமே பர்த்டே வெட்டிங் டே தான். அந்த மேல மட்டும் ரெண்டு எடுக்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா மேல வந்துட்டு என்னோட மேரேஜ் டேட் வருது, மேலேயே மே டென்னில் வந்துட்டு அச்சய தேதி வருது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அச்சய தேதிக்கு நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உண்டியல் சேவிங்ஸில் உள்ள காயின்ஸ் எடுத்து, சாரி உண்டியல் சேவிங்ஸில் உள்ள அமௌண்ட்டை எடுத்து நான் வந்து கோல்டு காயின் வாங்கிடுவேன். அதே மாதிரி எங்களோட வெட்டிங் டேக்கு வந்துட்டு அவங்க வந்து கண்டிப்பாக வந்துட்டு கோல்டு எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அவரோட பர்த்டேக்கு வந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்துட்டு ரிங் எடுத்து கொடுத்தேன் அரை பவுனில். ஏன்னா அமௌண்ட்டு நல்லா சேர்ந்துருந்தனால அரை பவுனில் ரிங் எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ஒரு காயின் வந்துட்டு எடுக்காமலே பெண்டிங் இருந்துகிட்டே இருக்குது. போன வருஷத்தில் வந்துட்டு ஒரு காயின் பெண்டிங் இருக்குது. அந் அதாவது நாலு கிராம் நான் ரிங்காக எடுத்தனால ஒரு ஒரு கிராம் எடுக்க முடியாமல் பெண்டிங் இருக்குது. ஸோ அதையும் சேர்த்து இந்த வருஷம் கண்டிப்பாக வந்துட்டு அவரோட பர்த்டே கோல்டு காயின் தான் எடுக்கணும். மேபி இருக்கிற காசில் வந்துட்டு வேறு ஏதாவது கிஃப்ட் மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து ரெண்டு கிராம் நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. ஸோ நான் கண்டிப்பாக எடுக்கும்போது அடுத்தடுத்து நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு ஆளுக்காச்சும் ஒரு காயின் எடுக்கணும் அப்படின்றத ஒரு எண்ணம் வச்சுக்கோங்க. ஒன்று நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தா சரி, இல்லை நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்க்கு எடுத்து கொடுத்தாலும் சரி. ஸோ எப்படியாச்சும் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு அவர் உங்களுக்கு எடுத்து கொடுத்தாலும் சரி, நீங்கள் அவருக்கு எடுத்தாலும் சரி, எப்படினாலும் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒரு ஆளுக்காச்சும் கோல்டு காயின் எடுக்க பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்க. இல்லை ரெண்டு பேருமே உங்களுக்கு எடுத்துக்கல அப்படின்னா உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வருஷத்தில் ஒன் டைம் தாங்க வருது. அதனால அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக சேவ் பண்ணுங்க. ஏன்னா அந்த டைமிங்லாம் அன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்ட்டி பண்ணுறோம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட அமௌண்ட்டு நிறைய பேர் செலவு பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும், நம்ம பிள்ளைகளோட ஃப்யூச்சருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவோட பர்த்டே வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எடுத்துட்டோம். ரெண்டு டாப்ஸ் மாதிரி எடுத்துட்டோம். பேண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா பழைய பேண்ட் வீட்டிலேயே இருந்துச்சு. ஸோ அதனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படியே. ஏன்னா அதை பில்லு கூட நாங்கள் ரிமூவ் பண்ணலாம், அதனால அந்த பேண்ட் அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒரு ரெண்டு மூணு டாப்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். அந்த அதாவது ரெகுலராக வீட்டுக்கு போடுற மாதிரியும் ஒன்றே ஒன்று மட்டும் கிராண்டாக வந்துட்டு பர்த்டேக்கு போட்டுக்கிற மாதிரி ஒரு டாப் தான் எடுத்தோம். ஸோ இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு அங்கே பண்ணிட்டோம். பாப்பாவும் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பொண்ணாக வளர்ந்துட்டே வர்றதுனால அவங்களுக்கு அந்த பெரிய பெரிய ஃப்ராக் அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு அவங்களுக்கே பிடிக்கல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். அப்புறம் சின்ன சின்ன கிஃப்ட்டு மட்டும் வாங்கி கொடுத்தோம். அது ரொம்பவே கம்மி, அந்த நூறுரூபா இரநூறுபா அந்த drawing book, hand writing book, அவங்களுக்கு ட்ராயிங் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் வந்து வாங்கி கொடுத்தோம். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த பாப்பாவுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு விஷ் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you.